ஒரு செல்வ செழிப்புக்கு என்ன பண்ணணும், லக்ஷ்மி கடாட்சத்திற்கு என்ன பண்ணணும். எப்போ ஒரு வீடியோ போட்டாலுமே அதில் ஐஸ்வர்யம் அப்படிங்கிற ஒரு வீடியோ இல்லாமையே இருக்காது. ஐஸ்வர்யம் வளருவதற்கு என்ன பண்ணணும், இந்த கோவிலுக்கு வந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான வாங்க நீங்கள் என்னோட இந்த கோவிலை பார்க்கலாம். ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை பெங்களூர் ஹைவே வேலூர் போகிறதுக்கு முன்னாடியே இந்த ஹைவேல வந்து ஓம் ஸ்ரீ ராஜ குபேரர் சித்தர் பீடம், காஞ்சி ராஜ குபேரர்னு பேர் இந்த இடத்துக்கு. இது ஒரு அழகான கோவில். இந்த கோவிலுக்கு வந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான வாங்க நீங்கள் என்னோட இந்த கோவிலை பார்க்கலாம். இப்போ நம்ம கோவில் உள்ளே வந்தாச்சு. உள்ளே வரும்பொழுது எப்பொழுதுமே முதல்ல யாரை நம்ம வணங்குறோம் அப்படின்னா முழுமுதற் கடவுளான கணபதியை. ஸோ இங்கே இருக்கக்கூடிய கணபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்சிஷ்ட கணபதி அப்படின்னு பேர். நீலவாணி அப்படிங்கிற தேவதையோட இந்த கணபதி வந்து இருக்கார். இந்த கோவிலில் என்ன விசேஷம் இந்த கணபதிக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, தடைகள் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கணபதிகிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஸோ இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா முதல்ல வந்து விநாயகரை வழிபாடு செய்யணும். விநாயகருக்கு வந்து 3 பிரதட்சணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 3 முறை இந்த விநாயகரை வலம் வரணும். வலம் வந்ததுக்கப்புறம் தான் உள்ளே வந்து சங்கநிதி பதுமநிதி இருக்காங்க. அவங்கள பார்த்ததுக்கப்புறம் நம்ம குபேரரை வணங்குறது விசேஷம் அப்படிங்கிறது. ஸோ இந்த விநாயகருக்கு வந்து என்ன பிரார்த்தனை பண்ணிக்கலாம் அப்படின்னா, தேங்காய் மாலை வந்து பிரார்த்தனை பண்ணலாம். அப்புறம் இவருக்கு அபிஷேகங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸோ திருமண தடை, உங்களுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் வந்து இழந்தீர்களோ இழந்ததை மீண்டும் பெறுவதற்கு குபேரருக்கே வந்து அவரினுடைய நிதி வந்து குறையும் பொழுது உச்சிஷ்ட கணபதியை தான் அவர் வந்து வணங்கினார். ஸோ கணபதியினுடைய பல அவதாரங்களில் ஒரு அவதாரம் தான் இந்த உச்சிஷ்ட கணபதி அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய குருக்கள் நமக்கு கொடுத்த தகவல். நாம் அடுத்தது சங்கநிதி பதுமநிதியை பார்க்கலாம். நம்ம வந்து விநாயகரை வலம் வந்தாச்சு. 3 தடவை விநாயகரை வலம் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே உள்ளே வரோம். இதுதான் மெயின் கர்ப்ப கிரகம். இந்த சன்னதியில் வந்து 2 நிதிகளுக்கான, அதாவது நவநிதிகளில் சங்கநிதி பதுமநிதி அப்படிங்கிற 2 முக்கியமான நிதிகள் வந்து குபேரனிடத்தில் எப்பொழுதுமே உண்டு. ஏன்னா இவங்கள்ன்றது தான் குபேரன் வாங்கி நமக்கு அந்த அருளை வந்து கொடுக்குறார். ஸோ இவங்க கையில் சங்கு இருக்குது பாருங்கள். இவங்க சங்கு கையில் இருக்கிறதுனால இவங்களுக்கு சங்கநிதி அப்படின்னு பேர். இந்த சங்கநிதி வந்து, அதாவது சங்கநிதி பதுமநிதி 2 பேருமே பெண்ணாக இருந்தவர்கள். ஈசன் வந்து ஆணாக மாற்றி குபேரனிடத்தில் இந்த 2 நிதிகளையும் கொடுக்கிறார். ஸோ இந்த சங்கநிதி அப்படிங்கிறவங்களும் பதுமநிதி அப்படிங்கிறவங்களும் தான் 2 முக்கியமான நவநிதிகள் சொல்கிறோம் இல்லையா, மொத்தம் 9 நிதி. இவங்க வந்து மகாலட்சுமி தாயார்கிட்ட இருக்கிறாங்க. குபேரன் வந்து ஈசனிடத்தில் போய் பிரார்த்தனை பண்ணுறார். குபேரன் வந்து ராவணனினுடைய சகோதரர். ஸோ ரெண்டு பேருமே பயங்கரமான சிவபக்தர்கள். பல யுகங்களாக அவங்க வந்து சிவனை தபஸ் பண்ணுறாங்க. அப்போ சிவன் அவங்க இடத்துல உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது குபேரனிடத்தில் அவனுடைய தவ வலிமையை மெச்சி மகாலட்சுமிகிட்ட இருந்த முக்கியமான நிதிகளில் இந்த சங்க நிதியும் பதும நிதியும் குபேரனிடத்தில் வந்தது. ஸோ யாருக்கு என்ன கஷ்டம்னாலும் நம்ம போய் குபேரனிடத்துலேயோ இல்லை மகாலட்சுமிகிட்டையோ யார்கிட்ட வேண்டுனாலும் நமக்கு இந்த நிதிகளை கொடுப்பது இவங்க ரெண்டு பேரும் தான். ஸோ இந்த வலது கையில் நீங்கள் பார்க்கலாம் சங்கு வச்சுன்னு இருக்காங்க. அதனால் இவங்களுக்கு பேர் சங்கநிதி அப்படின்னு பேர். இப்போ நம்ம பதுமநிதியை பார்க்கலாம். இந்த மூர்த்தியினுடைய பேர் தான் பதுமநிதி. பதுமம் அப்படின்னு சொன்னாலே பத்மம் அப்படின்னா பூ, புஷ்பம் அப்படின்னு அர்த்தம். இவங்க கையில் ஒரு தாமரை மலர் இருக்குது. ஸோ இது வந்து இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடது கையில் வச்சுருப்பாங்க. அண்டு சங்கநிதி வந்து வலது கையில் சங்கு வச்சுட்டுருக்காங்க, இடது கையில் இந்த பத்மம் வச்சுட்டுருக்காங்க. ஸோ இந்த சங்கநிதி பத்மநிதி இவங்க ரெண்டு பேரும் கணக்கர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, என்னென்ன நிதிகள் வந்து குபேரனிடத்தில் இருக்குது அப்படிங்கிற கணக்கு வழக்கு பார்க்குறது இவங்க தான். நம்ம திருப்பதி திருமலாவில் கூட பார்க்கலாம். நம்ம சுவாமி கர்ப்பகிரகத்தை சுற்றி வரும்பொழுது மேலே சில சிற்பங்கள் இருக்கும். அந்த சிற்பங்களில் இந்த சங்கநிதி பதுமநிதிகிட்ட இருந்து தான் குபேரர் பணத்தை வாங்கி ஸ்ரீனிவாசருக்கு வந்து கொடுக்குறார். அதனால் எப்போ நம்ம ஆலயத்திற்கு வரும்பொழுது இவங்க ரெண்டு பேரும் நிறைய ஆலயங்களில் வந்து பார்க்கலாம். துவயஸ்தம்பத்துக்கு முன்னாடி ரெண்டு தூண்கள் இருக்கும். அந்த தூண்களில் எந்த ஆலயத்திற்கு போனாலும் தூண்களில் வந்து சங்கநிதியும் பத்மநிதியும் இருப்பாங்க. ஸோ எந்த இடத்துல எல்லாம் குபேரன் இருக்காரோ, எந்த இடத்துல எல்லாம் செல்வ செழிப்புடன் நாம் இருக்கணும்னு நினைக்கிறோமோ, இந்த இரண்டு நிதிகளும் அவசியம் இருக்க வேண்டும். ஸோ இந்த இரண்டு பேரையுமே நம்ம வணங்கின பிறகு இங்கே நம்ம பார்க்கலாம் குபேரனிடத்தில் இருக்கக்கூடிய திருப்பாதம். இந்த திருப்பாதத்தில் இதை வந்து நம்ம வந்து வணங்க வேண்டும். இந்த திருப்பாதத்தை வணங்கின பிறகு இங்கே வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்காக ஒரு பெரிய உருளி மாதிரி வச்சுருக்காங்க. இந்த உருளியில் குபேரன் இருக்கார். இதுக்கு என்ன கதை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, குபேரனுக்கு வந்து பணப்பற்றாக்குறை வருது. ஸோ இந்த பணப்பற்றாக்குறை வரும்பொழுது அவர் ஈசனிடத்தில் போய் கேட்குறார், எனக்கு பணப்பற்றாக்குறை வருது, நான் என்ன பண்ணுறதுன்னு. அதே மாதிரி அவருடைய உருவத்தை பார்த்து எல்லாருமே வந்து கேலி பண்ணுறா. அப்போ ஈசன் சொல்கிறாராம், உன்னை அர்ச்சிக்க, அதாவது இப்போ குபேரனுக்கு வந்து எதனால் அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காயின்ஸுன்னு சொல்கிறோம் இல்லையா. இப்போது நம்ம எல்லாருமே 1 ரூபா காயின், அந்த 2 ரூபா காயின் போட்டு அர்ச்சனை பண்ணுறோம். பட் ஆக்சுவலாக தங்க காசு வெள்ளி காசில் தான் அந்த காலத்தில் வந்து பண்ணாங்க. ஸோ இந்த உருளியில் வந்து அந்த சப்தம் கேட்கும்போது அந்த காசினுடைய சப்தம் அது ஒலிக்க ஒலிக்க குபேரன் வந்து ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுறாரு. ஸோ அவர் வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாரோ அவ்வளோ சந்தோஷத்துக்கு நாம் கேட்ட வரங்களை அவர் தருவார். அதனால் இந்த ஆலயத்திற்கு நீங்கள் வந்தாலே இந்த உருளியில் குபேரன் அமர்ந்திருக்கிறார். இந்த இடத்துல வந்து நாம் சில்லறைகளை கொடுத்து அந்த அந்த சில்லறை வந்து குலுங்கக்கூடிய சப்தம் கேட்க வேண்டும். அதனால் இங்கே இதில் வந்து காயின் போட்டு அர்ச்சனை பண்ணுறது அப்படிங்கிறது இந்த ஆலயத்தினுடைய விசேஷம். இதற்கு அடுத்த மாதிரி உள்ள கர்ப்பகிரகம் இருக்குது. நாம் வந்து இப்போ திரை போட்டிருக்காங்க, உள்ள சுவாமிக்கு அபிஷேகம் நடந்துட்டுருக்கு. இந்த அபிஷேகம் முடிஞ்ச உடனே நம்ம மூல கிரகத்தில் கர்ப்ப கிரகத்தில் நாம் குபேரனை பார்க்கலாம். நம்ம ஆன்மீகம் பரிகாரம் சேனலில் வந்து பொதுவாக ஸ்ரீவித்யா வந்து என்கிட்ட டாபிக் கொடுக்கும்போது எப்போ ஒரு வீடியோ போட்டாலுமே அதில் ஐஸ்வர்யம் அப்படிங்கிற ஒரு வீடியோ இல்லாமையே இருக்காது. ஒரு செல்வ செழிப்புக்கு என்ன பண்ணணும், லக்ஷ்மி கடாட்சத்திற்கு என்ன பண்ணணும், ஐஸ்வர்யம் வளருவதற்கு என்ன பண்ணணும், இப்படி கோடீஸ்வர யோகம் யாருக்கு இருக்குது, இந்த மாதிரி பல வீடியோஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். பல தகவல்கள், பல பூஜைகள் எல்லாமே வந்து நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? ஆனால் இன்றைக்கி நாம் என்ன பண்ணோம், ஒரு இடத்தையே நம்ம வந்து மக்களுக்கு காமிக்கலாம். ஒரு ஐஸ்வர்யம் வளருவதற்கு இந்த இடத்திற்கு வந்து பிரார்த்தனை பண்ணாலே போதும், உங்களுடைய ஐஸ்வர்யம் வளரும் அப்படிங்கிறதுக்கு இந்த இடம் வந்து ஒரு ஆப்டான இடம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் நானும் ஸ்ரீவித்யாவும் என்ன பண்ணோம்னா, சரி நம்ம போயே இதை வந்து மக்களுக்கு காமிக்கலான்னு. இன்றைக்கி வந்து இந்த தங்க கவச்சம் போட்டுருக்கார் இல்லையா குபேரர். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கோவில்கள்லேயும் சுவாமிக்கு வந்து பூக்களால் அர்ச்சனை பண்ணுவாங்க. நமக்கு அருகம்புல்லால் சுவாமிக்கு எல்லாம் பண்ணுவோம் இல்லையா? இங்கே இருக்கக்கூடிய ஒரு தட்டில் வந்து நிறையா பைசா வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து தனத்தினால் குபேரனுக்கு அர்ச்சனை. ஸோ யார் யாருக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை தானே அவங்க வந்து பண்ணுவாங்க இல்லையா? ஸோ குபேரன் அப்படின்னாலே பணம் தான். இந்த பணத்தினால் அவருக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறது அப்படிங்கிறது இங்கே மிகவும் சிறப்பான ஒன்று. அண்ட் மாதத்தில் வந்து முதல் ஞாயிற்றுக்கிழமை அவருக்கு சிறப்பு அபிஷேகம் இருக்கும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதில் வந்து 11 வகையான மூலிகைகள், 11 வகையான மலர்கள், 11 வகையான பழங்கள், இப்படி தான் இவருக்கு வந்து இங்கே முக்கியமான அபிஷேகம் வந்து நடைபெறுகிறது. ஸோ மனிதனுக்கு வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவது, மனிதனுக்கு வாழ்க்கையில் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்கிறோம் இல்லையா? அதுபோல் இந்த ஆலயத்திற்கு வந்து நல்ல ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் மற்றும் நமக்கு வாழ்க்கையில் அனைத்திலையும் வெற்றியை தருவது இங்கே இருக்கக்கூடிய ராஜ குபேரர் ஆலயம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடம். இது வந்து காஞ்சிபுரம், சென்னை, அந்த பெங்களூர் ஹைவேல வந்து இந்த இடம் இருக்குது. அண்ட் இந்த கோவிலுக்கான ஒரு அட்ரஸையும் ஸ்ரீவித்யா வந்து இந்த பதிவில் வந்து கண்டிப்பாக போடுவாங்க. ஸோ இது நேரம் வரைக்கும் இந்த ஆலயத்தோட என்னோட வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணது அண்ட் இந்த தகவலை உங்கள் எல்லாருக்கும் நான் சொன்னதில் குபேரனோட அருளால் இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் அனைவருக்கும் இல்லத்தில் குபேர யோகம் என்றும் இருக்க வேண்டும்.